வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் காணும் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோருமே எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ நான் கடவுளை மனதார பிரார்த்திக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ மூன்று முடிச்சு சீரியலோட கதையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி காலையில் சாப்பாடுக்கு, காலையில் லஞ்சு, காலையில் ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து விட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியலும் லெமன் ரைஸும் தான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட போகிறேன். சரி, மூன்று முடிச்சில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, நேற்று நைட்டு போட்டதில் என்ன நடந்துச்சுன்னா, நந்தினி ஆல்ரெடி வீட்டை விட்டு போயிட்டா. அப்புறம் வந்து ஒரு ஃபோன் கால் வருது, சூர்யாட்ட ஒரு இந்த ஃபைல் விஷயமா கேட்குறதுக்காக. அதுக்காக சூர்யாவோட அப்பா வந்து சூர்யா ரூமில் வந்து பார்க்கும்போது சூர்யா சூர்யான்னு கூடும்போது சூர்யா இல்லை. இப்போ நந்தினி எப்பவும் வீட்டில் தானே இருப்பா. அப்போ நந்தினியை தேடுறாரு, நந்தினியை ரூமில் இல்லை. அப்போ கிச்சனில் இருப்பான்னு சொல்லி கிச்சனில் வந்து பார்க்கும்போது கிச்சன்லேயும் இல்லை, மொத்தத்திலே நந்தினி வீட்லேயே இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அப்போ எல்லாத்துட்டையும் உடனே எல்லாருமே நந்தினியோட அண்ணி அண்ணி நம்ம சொல்லுவோம், சூர்யாவோட தங்கச்சி எல்லாரும் அவங்க எல்லாருக்குமே தெரியுது அப்போ அவள் போயிட்டா அப்படின்னு. அப்போ சூர்யாவோட சின்ன தங்கச்சி என்ன சொல்லுவான்னு சொன்னால், இவா சரியான ஆள், ஒரு ஆளை வச்சு ஏசி மெக்கானிக்குன்னு ரெண்டு பேரை வர வச்சு பணம் நகை எல்லாத்தையும் அடிச்சுட்டு இவளாம் வசமாக வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த சூர்யாவோட மூத்த அக்கா அவளுக்கு அப்படியெல்லாம் இருக்காது தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வந்து சூர்யாவுக்கு அப்பா ரொம்பவுமே ப பதட்டமாகவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடமா போய் தேடுங்கன்னு சொல்லி தன் மகளையும் திட்டிக்கிட்டு, அம்மா வந்தால் சொல்லி சமாளிங்க, நாங்கள் போய் தேடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு காரை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இப்போவே சூர்யா சூர்யாவை இப்போவும் இந்த வாரம் காமிக்கவே இல்லை, இந்த வாரமும் காமிக்கலை. அப்போ இவா வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. இப்போ நடந்து வந்துட்டு இருக்கிறதையே காமிச்சிட்டு இருக்காங்க. கட்டிங் பிளேயரை உடனே கழுவி வச்சிடணும், இல்லைன்னா அந்த ஈரத்தோட இருந்து நம்ம நம்ம பித்து போயிடும். திரும்பவும் இவ நடந்து வந்துட்டு அந்த ஃபோட்டோ மட்டும் கையில் இருக்குது. நடந்து வந்துட்டு திரும்ப ஒரு டீ கடை மாதிரி இருக்குது. டீ கடை இல்லை, அது ஒரு தெருவில் வந்து ஒருத்தன் டீ விற்றுக்கிட்டு இருக்கான். அதில் நிறைய பேர் டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இவ அவங்ககிட்ட போய் ஒவ்வொருத்தர்கிட்டையா போய் போய் எனக்கு இப்படி இந்த டிக்கெட்டுக்கு ஊருக்கு போகணும், நான் ஒரு விஷ ஒரு வேலை விஷயமா அங்கே வந்தேன், இப்போ எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, ஊருக்கு போகணும், காசு இல்லை, எனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுங்க, எனக்கு பட்டுக்கோட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையா கேட்குறா. எல்லாரும் ஓ இப்படி புதுசாக இப்போ திருட்டுக்கு கிளம்பிருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே கொடுக்கல. ரெண்டு மூணு பேர்த்திட்ட போய் கேட்குறா. இதில் என்ன இதுன்னா, இப்போ தான் அவள் வந்து கீழே விழுந்து பேக்கை தொலைச்சா. அப்போது நிறைய பேர் கூடி இருந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமாமா, ஊருக்கு போகணுமாமா எல்லாமே கேட்குறாங்க. அவங்ககிட்டலாம் ஒன்றுமே இவ சொல்லலை. அப்படி எடுத்திருக்கான் பாருங்க, டைரக்டர் எடுத்திருக்காரு நாடகத்தை. அப்பமெல்லாம் ஒன்றும் சொல்லலை. திரும்ப தா அதை தாண்டி கொஞ்சம் வழி நடந்து வந்தோடனே ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்குற மாதிரி இருக்குது. இது ரொம்பவுமே அது நந்தினி மேலே எல்லாத்துக்கும் ஆடியன்ஸுக்கெல்லாம் இறக்கத்தை வர வைக்கணும் அந்த மாதிரி அதுக்காக எடுத்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலைல எங்களுக்கு டிஃபன் வந்து அவல் தான். அவல் வந்து நாட்டு சக்கரை போட்டு செய்து சாப்பிட்டுட்டோம். இன்னைக்கு கடையிலேருந்து கொஞ்சம் சாதனம் வாங்கிட்டு வந்தேன், பார்த்துக்கோங்க. அப்படி யாருமே கொடுக்கல. அப்புறம் திரும்ப வந்து வட்டிக்கு ரூபா கொடுக்காம அந்த டீ விற்கிறவங்ககிட்ட வந்து வட்டி நான் வட்டிக்கு ரூபா தந்தோம்ல வட்டி தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவள் அவங்ககிட்டையும் போய் கேட்குறான். அவன் நான் உன்னை எப்படி நம்புறது, உன்னோட தாலி செயினை கலத்தி கொடு நான் தரேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அங்கே வந்து ரெண்டு மூணு திருநங்கைகள்லாம் பொம்பளைக்கு தாலிக்கு இதை பற்றி உனக்கு தெரியுமா, எங்களுக்கே தெரியுது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு காசுக்கு ரூபா இந்த பஸ்ஸுக்கு காசு கொடுத்து ஒரு ஆட்டோவில் ஏற்றி வைக்கிறான், ஏற்றி விடுறாங்க. நல்லபடியாக போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவளும் ஒரு ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கா. வந்து வரும்போது பஸ் ஸ்டாண்டுக்காக வரும்போது அந்த ஆட்டோ அப்படியே ஒரு காட்டு சைடில் வந்து வருது. வந்து அப்படியே நின்றுருது. டிரைவர் வந்து ஆட்டோவை நிறுத்துகிறான். நமக்கு நமக்கு திக் திக்குங்கோ என்னவோ, நந்தினிக்கு திக் திக்குன்னுட்டு இல்லை அவள் ரொம்ப அசால்ட்டாக தான் உட்காந்துருக்கா, வேறு பிரேக் டவுன் ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இனி என்ன என்ன நடக்குன்னு இன்றைக்கி பார்க்கலாம். மூன்று முடிச்சோட சீரியல் மூன்று முடிச்சு சீரியல் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. Thank you.